Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
ஒரு மோட்டார் வாகன விபத்து நடக்கும்போது அந்த பர்டிகுலர் வழக்கு வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்க மோட்டார் விபத்து காப்பீடு ட்ரிபுனலுக்கு வந்து இந்த வழக்கு வந்து ரைஸ் பண்ணப்படும். ஸோ அங்கே இதை விசாரித்து அந்த பர்டிகுலர் டேமேஜுக்கான காஸ்ட், இவங்களுக்கு ஏற்பட்ட இழப்பீடு காஸ்ட்டு, இது எல்லாமே சேர்த்து ஒரு அமௌண்ட் வந்து அந்த பாதிக்கப்பட்டவருக்கு வந்து வழங்கப்படும். இந்த பர்டிகுலர் அமௌண்ட் ப்ராப்பரான இன்சூரன்ஸ் இருக்கும்போது அந்த இன்சூரன்ஸ் நிறுவனத்திலேருந்து, அதாவது ஆப்போசிட் பார்ட்டி யார் வந்து அந்த வாகனத்தின் மோதி மோ வாகனத்தின் மூலமாக ஆக்சிடென்ட் ஏற்படுத்தியிருக்காங்களோ அவங்களுடைய இன்சூரன்ஸ் கம்பெனி மூலியமாக அந்த அமௌண்ட்டை வந்து வாங்கி தரப்படும். இது வந்து நடைமுறையில் இருக்கக்கூடிய விஷயம். அப்போது இந்த மாதிரி ஆக்சிடென்ட் ஆகும்போது அந்த பாதிக்கப்பட்ட நபருக்கு வந்து இந்த அமௌண்ட்டை எப்படி கால்குலேட் பண்ணுவாங்கன்னா, அவர் என்ன மாதிரி வேலை வந்து செஞ்சுருக்காரு, அவரோட மாத சம்பளம் எவ்வளோ, ஒரு வருஷத்துக்கு இவர் வந்து எவ்வளோ அமௌண்ட் வந்து அவர் வந்து ஊதியமாக வாங்குவார், அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் எவ்வளோ, இன்னும் அவருக்கு எவ்வளோ வயது இருக்குது, ஸோ இன்னும் அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் எவ்வளோ சம்பாதிப்பார், இந்த மாதிரி பல்வேறு கோணத்தில் வந்து இந்த அமௌண்ட்டை வந்து நிர்ணயம் செய்கிறதுக்காக விதிமுறைகள்லாம் ஃபாலோ பண்ணப்படும். இப்போது இந்த மாதிரி ஒரு வழக்கில் ஆக்சிடென்ட் ஆன அந்த நபர் ஒரு இல்லத்தரசியாக இருக்கிறாங்கன்னு சொன்னால், அப்போ அவங்களுக்கு எப்படி வந்து மனு மந்த்லி சேலரி இவ்வளோ தான் இவங்க வாங்குவாங்க, ஸோ இது எப்படி வந்து ஃபிக்ஸேஷன் பண்ணுறது, ஸோ இது ஒரு கேள்வி எழுது. ஸோ இந்த பர்டிகுலர் வழக்கு நம்ம ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை பார்க்க போகிறோம். அந்த ஜட்ஜ்மெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி ஒரு சம்பவம் ஏற்படுது. அந்த சம்பவத்தில் அந்த இல்லத்தரசியாக இருக்கக்கூடிய ஒரு நபர் அந்த விக்டிம் ஆகுறாங்க. அந்த ஆக்சிடெண்ட்டு ஏற்படும் போது அவங்க பாதிக்கப்படுறாங்க. Motor Vehicle Act, as per that Motor Vehicle Act tribunal வந்து ஒரு அமௌண்ட்டை நிர்ணயம் செய்கிறாங்க. அந்த அமௌண்ட் ரொம்ப கம்மியாக இருக்குதுன்னு சொல்லி உயர்நீதிமன்றத்துக்கு அப்பீலுக்கு வராங்க. ஏன்னா வந்து கிட்டத்தட்ட வந்து ஐம்பது சதவீதம் வந்து அவங்க உடலில் வந்து பாதிப்பு ஏற்பட்டுருக்கு. ஸோ காயம் அதிகமாக இருக்கிறதுனால அவங்க ஃப்யூச்சரில் நிறைய ஜாப் வந்து செய்ய முடியாத நிலைமையில் இருக்கிறதுனால ஏற்கனவே எம்ஏசிடி கொடுத்துருக்க அந்த பர்டிகுலர் காப்பீடு அமௌண்ட் பத்தாதுன்னு சொல்லி உயர்நீதிமன்றத்துக்கு கொண்டு வராங்க. ஸோ இந்த கேஸில் என்ன நடந்தது, இந்த பிட்டிஷனில் அவங்க என்ன குறிப்பிட்டிருக்காங்க, ஸோ பேங்க் சைட்லேருந்து என்ன சொல்கிறாங்க, இன்சூரன்ஸ் கம்பெனி ஏற்கனவே எம்ஏசிடிஸில் ஏன் லோவாக கொடுத்துருக்காங்க, ஸோ உயர்நீதிமன்றம் என்ன பண்ணியிருக்காங்கன்றதை நம்ம ஷார்ட்டாக பார்க்கலாம். ஸோ இந்த வழக்கோட கேஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முப்பத்தைந்து வயதான இந்த பாதிக்கப்பட்ட விக்டிம் மேல்முறையீடு செய்கிறதுக்காக ஹைகோர்ட்டுக்கு வராங்க. அந்த பர்டிகுலர் கேஸில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஆப்போசிட் பார்ட்டி, அதாவது ஆப்போசிட்டில் வந்த ஒரு வெஹிக்கிள் கவனக்குறைவாக ஓட்டி வந்து அவங்க மேலே மோதி கடுமையான காயங்கள் ஏற்படுது. ஸோ ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதம் அளவிற்கு அவங்களோட உடலில் இழப்பு வந்து ஏற்பட்டிருக்கு. இதனால் வந்து அவங்க ஃப்யூச்சரில் நிறைய ஜாப் பண்ணுறதுக்கு நிறைய ப்ராப்ளம் ஏற்படுது. இதை எடுத்து அவங்க வந்து அந்த பர்டிகுலர் கேஸை வந்து கொண்டு வராங்க. ஸோ இந்த சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா எம்ஐசிடி ஒரு இழப்பீடு அமௌண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அந்த அமௌண்ட் கம்மியாக இருக்குது. ஸோ இந்த காரணமாக தான் அவங்க வந்து உயர்நீதிமன்றத்துக்கு வந்திருக்காங்க. இப்போ உயர்நீதிமன்றத்தில் கொஷின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நபருக்கு இழப்பீடு வந்து நம்ம கால்குலேட் பண்ணும்போது அவங்களுடைய மாத சம்பளம் வந்து ரொம்ப முக்கியம். அப்படி மாத சம்பளம் இல்லாத நபருக்கு அவங்களுடைய அந்த பர்டிகுலர் வாழ்வாதார முறையை வச்சு இந்த அமௌண்ட்டை கால்குலேட் பண்ணுவாங்க. இப்போ எக்ஸாம்பிள் வந்து மாத சம்பளம் வாங்காமல் ஒரு செல்ஃப் எம்ப்ளாயி இருக்காங்கன்னா அந்த செல்ஃப் எம்ப்ளாயோட ஒரு கிராஸ் ரெவின்யூ நெட் அமௌண்ட் எவ்வளோ எவ்வளோ அவர் ஏர்ன் பண்ணுவார், அந்த அவருடைய அந்த ஜாபோட தன்மை எப்படி இருக்குது, ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ ஈட்டக்கூடும் சொல்லி இந்த விஷயங்கள் எல்லாமே கால்குலேட் பண்ணி இதன் மூலயமாக ஒரு அமௌண்ட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. இப்போ இல்லத்தரசிக்கு உயர்நீதிமன்றம் என்ன குறிப்பிடுறாங்கன்னா, இந்த வழக்கை விசாரித்த ஜட்ஜ் அவர்கள் நீதியரசர் அஜித்குமார் குப்தா இல்லத்தரசியோட வேலையை வந்து நார்மல் பர்சன் வேலையோட ஒப்பிட முடியாது. ஏன்னா வந்து ஒரு சாதாரண ஒரு வேலையில் இருக்க ஜாப்ல இருக்க பர்சனோட ஒர்க்கை விட இல்லத்தரசியாக இருக்கக்கூடிய அவங்க செய்யக்கூடிய ஒர்க் காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் ஏகப்பட்ட வேலை வந்து வீட்டில் வந்து செய்கிறாங்க. இது மாத சம்பளத்தில் ஒப்பிடுறதுக்கு ஒப்பிட்டு நம்ம கால்குலேட் பண்ண முடியாது. ஸோ ஏற்கனவே எம்ஏசிடி வழங்கின அந்த அமௌண்ட்டை பரிசீலனை செய்யும்போது அந்த இழப்பீடில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அவங்க துன்பத்திற்கான இழப்பீடு வெறும் அஞ்சாயிரம் ரூபான்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது ஐம்பதாயிரமாக ரைஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து மோட்டார் விபத்து காப்பீடு எம்ஏசிடி வழங்கிய அந்த தொகையில் மேலும் வந்து கூடுதலாக இன்னும் ரெண்டே கால் லட்சம் ரூபாய் வந்து அதிகப்படுத்தணும்னு சொல்லி இந்த வழக்குக்கு வந்து தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. ஒரு பர்சனுக்கு இந்த இல்லத்தரசிக்கு அமௌண்ட்டு கிடைக்குமா அப்படின்றது ஒரு கொஷின் வந்து நம்ம ரைஸ் பண்ணியிருந்தோம். ஆக்சுவலாக வந்து அமௌண்ட் கிடைக்கும், நார்மல் ஜாபை விட கொஞ்சம் அதிகமாகவே இதை வந்து பார்க்கணும்னு சொல்லி இந்த வழக்கில் வந்து எக்ஸாக்டாக சில பாயிண்ட் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ அதுதான் வந்து இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டோட ஹைலைட். ஏன்னா because நார்மலோட ஒரு பர்சன் செல்ஃப் எம்ப்ளாயாக இருக்காங்கன்னா அந்த பர்டிகுலர் எம்ப்ளாயும் ஒரு இல்லத்தரசியும் கிட்டத்தட்ட வந்து ஒரு ஈக்குவலான ஜாபு தான் அப்படின்ற மாதிரி தான் ஒரு அவதானிப்பை வந்து இதில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த கேஸுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்ரிபுனல் ரைஸ் பண்ண அமௌண்ட்டை விட அதிகமான அமௌண்ட் வந்து அக்செப்ட் பண்ணி அந்த அமௌண்ட்டை பே பண்ண சொல்லி இன்சூரன்ஸுக்கு வந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் பொதுவாக இந்த மாதிரி ஒரு வழக்கை வந்து நீதிமன்றத்தில் கொண்டு வரும்போது, இப்போ ஜென்ரல் ஹவுஸ் ஒய்ஃப் ஒய்ஃபாக இருக்கக்கூடிய நபர் ஒரு ஆக்சிடென்ட் ஆகி கம்மியான அமௌண்ட் வந்து இன்சூரன்ஸ் கம்பெனி மூலியமாக ட்ரிபுனலில் உங்களுக்கு ஒரு அமௌண்ட் கிடச்சிருந்தாலும் அதை அதிகப்படுத்த சொல்லி உயர்நீதிமன்றத்துக்கு அப்பீல் போகணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தாராளமாக அப்பீல் போகலாம். இந்த வழக்கு ஒரு உதாரணமாக இருக்கும். நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு எதனா இருந்தால் கமெண்ட் செக்ஷன் கேளுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.